இந்த கண்ணுகள்ல பொதுவாக அது வர காரணம் வந்து இனிப்பு திறன் அதிகமா இருக்கிறதுனால அது ஓட்டைய போட்டு அந்த புழு பூச்சி எல்லாமே இருக்கும் இது எப்ப மட்டை பழுக்கும் சொன்னா மரம் சாக போகும்போது மட்டைகளை பழுத்து உதித்து விடும் இதனுடைய சிம்டம் எப்படின்னு சொன்னா மட்டை பழுக்குன்னு சொன்னா மரம் செத்து போச்சுன்னு அர்த்தம் இது பேரு கிளினிக்கல் டெத்துன்னு சொல்லுவாங்க அப்ப இதுக்கு இப்ப ஒரே தீர்வு என்னன்னு சொன்னா மரம் வந்துங்க பாருங்க இது ரொம்ப சீரியஸா இருக்கு இந்த மரமும் இந்த மரம் ரெண்டாவது இந்த மரம் வந்து இப்படி நேரா இருந்தா கூட சாயாது இது ரெண்டா இருக்கிறதுனால இதுக்கு பேலன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு பூச்சி செத்துருச்சு மரம் வந்து காத்துல சாஞ்சிரும் சாஞ்சிரும் அப்ப சாயாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொன்னா இந்த இடத்தை நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு சரி காங்கிரீட் போடுங்க மேல வரைக்கும் ஓட்ட எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா

குளோரி பைரி பாசுன்னு ஒரு மருந்து இருக்கு. ம் சின்னம்மை ஆமா. சுண்ணாம்பு உட கரையும் பெயிண்ட் அடிச்சா நல்லது. வீடவும் வீட்டை சுத்தி இருக்கு. வெள்ளை பெயிண்ட். ஆஹா. வெள்ளை பெயிண்டா குளோரி பைரி வாட்டர் ப்ரூப் பெயிண்ட். போட்டு ஒரு நாலு அடி உயரத்துக்கு நீங்க இந்த பெயிண்ட் அடிச்சி விட்டீன்னு சொன்னா எந்த வண்டம் ம் ம் உங்க தென்னை மரத்தை தாக்காது ஏன்னா இப்ப இதுல இருந்து தாய் பூச்சி எந்த மரத்துல முட்டை போட்டுருக்குன்னு நமக்கு தெரியாது சரி சரி இது நீங்க தூறு அடிச்சிச்சு பாத்தீங்க குருத்துக்குள்ள போய் அடிச்சிருந்தா பார்க்க முடியாது அப்போ மரத்தை நீங்க சுத்தம் பண்ணிருக்கீங்க தென்னை நாட்டு மருந்து போடாம விட்டுட்டீங்க உம் களை எடுத்தல் மட்டும் பத்தாது பால் அங்க பாருங்க உள்ள கருகி உட்கார்ந்துருக்க எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் மரம் காய்ச்சணும் அப்போ மட்டை என்ன செய்யணும்னா மட்டை வந்து பனியிரமை தவிர ஒயிட் டைப்ல போக கூடாது மட்டையை நீங்க மிதிச்சு விடணும் மிதிச்சு விட்டுக்கிட்டு தென்னை நாட்டு மருந்து அங்குசம்னு ஒன்னு இருக்கு பசுமை சரி தென்னை நாட்டு மருந்து அங்குசம் எப்படி ஒரு யானைய ஒரு அங்குசம் கட்டுப்படுத்துதோ பசுமை பூமியினுடைய தென்னை நாட்டு மருந்து அங்குசம் தென்னையில இருக்கிற அனைத்து பூச்சியும் கட்டுப்படுத்தும் ஒரு மரத்துக்கு எவ்வளவு ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ

இந்த தென்னை நாட்டு மருந்து அதாவது குறும்ப உதரக்கூடாது போய்பால வரக்கூடாது பூச்சிகள் காண்டாமிருக வண்டு வரக்கூடாது வெள்ளை வரக்கூடாது எலிகள் வரக்கூடாது இதை ஆறு ஒருக்க தென்னை நாட்டு மருந்து அங்கு சத்த மட்டை இடுக்க போட்டுட்டே வரணும் எல்லா மரத்துக்கும் வெள்ளிக்க இது ஒரு வேலை அடுத்து என்ன செய்யணும் சொன்னா தென்னை மரத்தோட நுனி ஓலையும் நுனி ஓலையும் ஒன்னோட ஒன்னு ஆகுது பாருங்க ஆமா சூரிய ஒளி படல இந்த நுனி மட்டை கட் பண்ணி விடுங்க ஒரு மூணு அடி சரி சரி அப்போ சூரிய ஒளி எக்கம் படம் தென்னை மரமும் கொலை கொலையா காய்க்க ஒரு முப்பத்தாறு மட்டையில ஒரு அஞ்சாறு இலைகளை கட் பண்றது நூத்துக்கு நூறு பாதிப்பு கிடையாது அதாவது இந்த பக்கம் வர்ற அந்த பக்கம் வந்து தேவையில்லை இந்த அரசலா இருக்கிற நுனிய கட் பண்ணி விடணும் அடுத்து என்ன செய்யணும் சொன்னா எல்லா மரத்துக்கு வட்ட பாத்து எடுத்து இந்த தண்டு எல்லாத்தையும் தூக்கி இதுல போடுங்க அங்க போட கூடாது சுத்தமா இருக்கணும் நமக்கு இதுதான் உரக்கிடங்கு இங்கதான் தூக்கி எல்லாத்தையும் போடணும் என்னென்ன வேஸ்ட் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி இங்கிட்டு போடுங்க இது உரக்கிடங்கு இந்த ஓலை அங்கட்டுங்க தாத்தா காலத்து வைத்தியத்தையும் பாட்டி காலத்து வைத்தியத்தையும் மறந்து போனமோ அன்னை இருந்து விவசாயி கடகாரன் ஆயிட்டான் நோயாளி ஆயிட்டான் இதை நிலைநிறுத்துறதுக்குதான் பசுமை பூமி இல்லந்த ஒரு பசுவை பூமி என்ற கான்செப்ட்ல நான் இத செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன் சரி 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 அடுத்து ஆறு மாத்தி கொறுக்கா ஒரு கிலோ தென்னை நுண்ணுட்ட சத்து தண்ணி பாயும் போது மேலோட்டமா போடுங்க இந்த செடிகளுக்கு மேல இதுகளுக்கு மேல இதுகளுக்கு மேல குப்பை குப்பைச்சாணி இருந்தாலும் இதை போடுங்க வேலி ஓட சுத்தமா வைங்க பாம்பு உடையும் எல்லாத்தையும் தூக்கிங்க போடுங்க வச்சுக்கிட்டு பண்ணுங்க தவப தபம் உரிமட்டை தேங்காய் உரிமட்டாட பாருங்க எல்லாத்தையும் அண்ணித்தன்ன மருத்து தூர சுத்தி பரப்புங்க சார் சொன்ன எத்தனை மரம் இருக்கு மரத்தில் ஆயிரம் இருபத்தி நாலு மரத்தில் ஆயிரம் காட்டுனா போட்டாலே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்ப செலவு ஓடுமா இல்லையா நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பும் பூசல்ல கியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ் பல்விக் ஆசிட் பதினஞ்சு பர்சன்டேஜ் பயோ டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் ஆகையால் பசுமை பூமி விவசாயிலுடைய லாப லோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதுதான் இது இருக்கிறது இதனுடைய செயல்பாட இப்போ நம்ம பார்க்க போறோம் நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க மில்லிக்கிறான் இங்க பாருங்க இத மெதுவா போடுறேன் இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க இதுதான் பேர் வளர்ச்சிய தூண்டி பயிர்களுக்கு வறட்சி கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா பூம்பும் பூசுல போட்டா வறட்சியை தாங்கும் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு தரக்கூடிய காய்கறிகள் டேஸ்டா இருக்கும் ஆல் இன் ஒன் எல்லா பயிர்களுக்கும் மட்டுமே உள்ள இதை வாழை ரப்பர் காபி நெல்லி தேயிலை பூச்செடிகள் நிலக்கடலை பாட்டு காய்கறிகள் எண்ணெய் ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்